வணக்கம். மென் செய்திகள்.
மதுரை மேற்கு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட கீழமாத்தூர் ஊராட்சியில் உங்களுடன் ஸ்டாலின் சிறப்பு முகாம் 22/7/2025 அன்று மாண்புமிகு வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் திரு பி மூர்த்தி அவர்களின் ஆணைக்கிணங்க இம்முகாம் நடைபெற்றது. முகாமில் மகளிர் உரிமை தொகை, முதியோர் உதவித்தொகை மற்றும் விதவை தொகை, ஆதார் கார்டு திருத்தம், புதிய ரேஷன் கார்டு, பிறப்பு இறப்பு சான்றிதழ், இருப்பிட சான்றிதழ் போன்ற 46 வகையான சேவை வழங்கப்பட்டன. இம்முகாமில் கொடிமங்கலம், மேலமாத்தூர், கீழமாத்தூர் ஊராட்சிக்கு உட்பட்ட கிராமத்தினர் கலந்து கொண்டு பயன்பெற்றனர். இம்முகாமில் வட்டாட்சியர் திருமதி செந்தாமரைவள்ளி, வட்டார வளர்ச்சி அலுவலர் திரு செந்தில்மணி, ஊராட்சி செயலாளர் திரு ரவிகிருஷ்ணன், திருப்பரங்குன்றம் வடக்கு மாவட்ட ஒன்றிய செயலாளர் திரு ஆர்.கே. ஜெயராமன், பறவை பேரூராட்சி செயலாளர் திரு கே.எஸ். ராஜாமணி ஆகியோர் சிறப்பாக செய்து இருந்தனர்.
மென் செய்திகளுக்காக செய்தியாளர் பாலாஜி. இத்துடன் மென் செய்திகள் நிறைவடைந்தது. வணக்கம்.